அப்படி இருக்கு இந்த இடம் இந்த மேடை இப்படி இனிமேல் ஆரம்பிக்கணும்ன்றது எங்களுடைய ஆசை அதாவது எல்லாரும் சொல்லிட்டாங்க விஜயகாந்த் சார் பத்தி விஜயகாந்த் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டவர்கள் வந்து திரைப்பட கல்லூரி மாணவர்கள் கிட்டத்தட்ட விஜயகாந்த் சார் மாதிரி அதிகமான இயக்குநர்களை உருவாக்கின நடிகர்கள் தமிழ் சினிமாவில் யாருமே கிடையாது அதனாலேயே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு அவர் இயக்குநர்களுடைய ஒரு ஒரு தெய்வம் மாதிரி எங்களுக்கு அவர் தெரிகிறது ஏன்னா நிறைய இயக்குநர்களை உருவாக்குனவர் அதில் முதன்மையானவர்னு சொன்னால் நமது செல்வமணியை சொல்லலாம் ஆர்கே செல்வமணி அவருக்கு கொடுத்த இரண்டு வாய்ப்பையும் அற்புதமாக பயன்படுத்தி ராவுதர் பிலிம் சொல்லிய அந்த பேரை வந்து உச்சத்தில் கொண்டு போனதுக்கு செல்லுமணி அவர்களுடைய கா ஒரு கடினமான உழைப்பாளி அவர் பண்ணுற வேலையெல்லாம் சொல்வா என்னோட அவருடைய கேமராமேனு எல்லாம் எனக்கு கேமராமேனுங்க வந்து சொல்வது என்னடா மனுஷனா என்ன அப்படின்னு சொல்லுவேன் நைட்டெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பான் டே எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பான் சாப்பிட மாட்டாரு சரியா அவரும் தூங்க மாட்டாரு அடுத்த பணியும் தூங்க விட மாட்டாரு படத்தை பார்த்தவங்களையும் தூங்க விட மாட்டேன்ற இப்பவும் தூங்க விட மாட்டேன்றீங்க அது ரம்யா கிருஷ்ணன் மேடம் வரலியா வரலியான்னு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருந்த அது என்ன அழகா எவ்வளவு அழகா அந்த டான்ஸ் அந்த ஸ்வீட் அப்ப அவ்வளவு இன்னசென்ட் இப்பவும் அதை பத்தி தான் இருக்கு அப்ப நடிச்ச அதே ரம்யா கிருஷ்ணனை இந்த மேடையில் பாக்குறது ஒரு மிகப்பெரிய விஷயம் ரொம்ப நன்றிம்மா நீங்கள் இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த மாபெரும் வெற்றி காவியத்தை அதாவது நடிகர்களுக்கு நிறைய படங்கள் அமையும் ஆனால் இந்த படம் வந்து திரு விஜயகாந்த் அவர்களுக்கு பின்னால் ஒட்டி கொண்டிருக்கின்ற இந்த கேப்டன் என்ற ஒரு மிகப்பெரிய முத்திரையை கொண்டு வந்து சேர்த்தது இந்த சினிமா அதை எல்லோரும் குறிப்பிட்டாங்க நமது விஜய் பிரபாகரன் அவர்கள் தோன்றியதும் இந்த சினிமாவில் தான் ஸோ இந்த சினிமாவுக்கு நிறைய சாதனைகள் உண்டு அந்த சாதனைகளை படைத்த நமது பெப்சி தலைவர் திரைப்படக் கல்லூரியின் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி திரு ஆர்கே செல்வமணி அவர்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு சின்ன மரியாதையை நம்ம இயக்குநர்கள் எல்லாம் சேர்ந்து செய்ய ஆசைப்படுகிறோம் அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி பேசுவேன் நன்றி சார் வேணும் கேட்டிருக்காரு தவிர அவரு பத்து ஷோலை மாதிரி அவர் பாட்டு போட்டிருக்காரு இளையராஜ் அவர்களுடைய இசை அது பின்னணி கோர்வை ஒவ்வொரு ஷாட்டும் என் தம்பி வந்து நான் வந்து என்னென்னா இப்போ பயந்துட்டேன் ஒரு பக்கம் ஊமை விளிகள்னு ஒரு படத்தை பார்த்து பயங்கர கிராண்டியராக எடுத்துக்கிட்டாங்க அதில் நான் ஒர்க் பண்ணேன் ரெண்டாவது தம்பி இந்த கேப்டன் பிரபாகர் படத்தை போட்டிங்க அதை இந்த அடுத்தது நான் ஒரு படம் பண்ணுறேன் என்னையா சரி அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு சின்ன சரி ஃபிலிம் இன்ஸ்டியூட் பசங்க இவரும் கிராண்டியராக எடுப்பாருன்னு நினச்சிட்டாங்க நான் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் போதுங்க என்னையா இந்த படம் தேர்ட்டி ஃபைவ் எம் பண்ணுறான் ராவுதரு இன்னும் உதவி இப்படி பண்ணுறான் அப்படிதான் ஏ விடுறான் அவன் ஏதோ பண்ணட்டேன் அவன் கிழக்கு வாசல் நல்லா படம் கொடுத்துருக்கான் என்ன எப்படியும் ஒரு நல்ல கதை பண்ணிவிடும் நான் கதையெல்லாம் சொல்றேன் அவனுக்கு ஒன்றுமே பிடிக்கல கேப்டனுக்கு இவங்க ரெண்டு பேரும் கெடுத்து வச்சுட்டாங்க இந்த ஆபாவானன்னு ஆர்கேஷன் இவங்களை போய் இவங்க தான் எனக்கு எதிரிகை மெய் மெயினாங்க ஏன்னா நான் இவங்களை மீறி ஒரு படத்தை எப்படி பண்ணுறது நம்மளுக்கு இந்த மாதிரி கிராண்டியர் இந்த நைட் டே அண்ட் நைட் எல்லாம் கஷ்டப்படுறது இதெல்லாம் சரிப்பட்டு வராது டெய்லி காலையில் ஏழு மணிக்கு போய் அழகாக ஷூட்டிங் ஆறு மணிக்கு பேக்கப் பண்ணிட்டு வந்துடணும் அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து எமோஷனல் கிராண்டியர் இதில் இவங்க பண்ணாத எல்லாம் நம்ம எப்படி நம்ம கேப்டனுக்கு பண்ணணும் விஜயகாந்த் விஜயகாந்த் சாருக்கு அப்படின்னு யோசனை பண்ணதுங்களுடைய விளைவு தான் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவன் கலங்கும் போது சேரு அது தெளியும் போது நீர் இன்னைக்கும் இந்த மனுஷன் தவிர வேற யாருக்குமே இந்த வரிகள் பொருந்தது ஐயாவோட மானோ அந்த மான மீறு அந்த கவரிமான பரம்பரைக்கே உன்னால தான் பேருன்னு எழுது அது வந்து ஆத்மார்த்தமாக விஜயகாந்த் அவர்களை பற்றி புரிந்தவர்களுக்கு அந்த உள்ளத்தில் இருந்து வரக்கூடிய இந்த விஷயங்கள் அது எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுருப்பாரு பசியோடு அந்த பக்கம் போறவங்க சும்மா அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார்னா பின்னாடி டைனிங் டேபிள வந்து சிமெண்ட்லயே கட்டி வச்ச ஒரே ஆள் அவர் தான் மற்றவங்களால டைனிங் டேபிள் வந்து போட்டிருப்பாங்க சேர் நாலு சேர் போட்டு சிமெண்ட்லயே கட்டி வச்சு ஒவ்வொரு நாளும் பிரியாணி தான் யாருக்கு எந்த வஞ்சனையும் கிடையாது பிரியாணி அந்த காலத்தில் நம்ம சினிமா ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு ஒரு ஆட்டோவில் போறோம்னா இந்த மாதிரி விஜயகன் சார் ஆபீஸ் பக்கம் போகணும் ஆபீஸ் போகணும் அந்த மாதிரி போகணும்னு சொன்னா அவனுக்கு காசே வாங்க மாட்டாங்க யார் எந்த ஆட்டோக்காரனும் காசு வாங்க மாட்டாங்க அத்தனை ஆட்டோக்காரங்களுக்கு அவர் சாப்பாடு போட்டு ஸோ அத்தகைய ஒரு மனிதர்கள் மாணிக்கம் அண்ணன் எஸ்ஏசி அவர்கள் சொன்னது மாதிரி எந்த ஒரு மனுஷனுக்கும் வந்து கொடுத்து கொடுத்து படத்தும் பழக்கம் இருக்கலாம் ஆனால் அடுத்தவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்றத கேட்காமையே தெரிஞ்சு உதவி செய்யக்கூடிய ஒரே மாமனிதன் விஜயகாந்த் சார் அவர்கள் தான் ஸோ அவருடைய ஆன்மா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படும் இந்த கேப்டன் பிரபாகரன் படம் இதை தைரியமாக எடுத்து வெளியிடும் எனது அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும் அவருடைய பார்ட்னருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகள் நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் இதுக்கப்புறம் பெப்சியில் வேலையை விட்டுட்டு தொடர்ந்து படங்களை செய்ய வேண்டும் என் தம்பி என்று அன்போடு என் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்